வணக்கம். பொதுவாக சிலர் இப்படி பேசிக்கொள்வார்கள், நாம் இருக்கிற இந்த உலகத்தில் என்னெல்லாம் நடக்குது பாருங்க சார். சார் உலகம்னா அப்படி தான் சார் இருக்கும், நாம் தான் பாதுகாப்பாக இருக்கணும். உலகம்ன்றது ஒரு நாடக மேடை, நாம் எல்லோரும் நடிகர்கள். இப்படி உலகம் உலகம் என்று பலர் அன்றாட வாழ்க்கையில் பேசிக்கொள்வது இயல்புதான். ஆனால் பூகோள ரீதியாக இந்த உலகம் எப்படிப்பட்டது? இதை பொதுவாக பலர் சிந்திப்பதில்லை. இதை பற்றியெல்லாம் சிந்தித்து நமக்கு என்ன ஆகப் போகிறது என்று பலர் நினைப்பதும் இயல்புதான். ஆனால் அறிவியலாளர்கள் மற்றும் விஞ்ஞானிகள் எந்த ஒரு விஷயத்தையும் சட்டென்று கடந்து செல்ல மாட்டார்கள். உதாரணமாக பாருங்கள், புவி ஈர்ப்பு சக்தி, அதாவது கிராவிடேஷனல் ஃபோர்ஸை கண்டுபிடித்தவர் சர் ஐசக் நியூட்டன் என்பது நமக்கு தெரியும். ஆனால் எந்த சூழ்நிலையில் அவர் அதை கண்டுபிடித்தார் என்று புத்தகத்தில் படித்திருக்கிறோம். கொஞ்சம் ஃப்ளாஷ்பேக் பண்ணி பார்க்கலாமா? ஃப்ளாஷ்பேக் என்றவுடன் கொசுவத்தி சுருள் போல ஒன்று கண்முன்னே சுற்றும். பின்புதான் ஃப்ளாஷ்பேக் போவார்கள் என்பது ஃப்ளாஷ்பேக்கின் மரபு. ஆனால் நாம் அப்படி எதையும் சுற்ற வைக்கப் போவதில்லை. நேரடியாக ஃப்ளாஷ்பேக் சென்று விடுவோம். சர் ஐசக் நியூட்டன் ஆப்பிள் மரத்தின் அடியில் அமர்ந்திருக்கிறார். திடீரென்று மரத்தில் இருக்கக்கூடிய ஆப்பிள் ஒன்று கீழே விழுகிறது. ஒருவேளை நானாக இருந்திருந்தால் அந்த ஆப்பிளை சாப்பிட்டு விட்டு வீட்டிற்கு சென்றிருப்பேன். ஆனால் சர் ஐசக் நியூட்டன் விஞ்ஞானி அல்லவா? அவர் அப்படி நினைக்கவில்லை, அப்படி செய்யவும் இல்லை. மாறாக அந்த ஆப்பிள் மேலிருந்து கீழே ஏன் விழ வேண்டும், ஏன் அது அப்படியே அந்தரத்தில் தொங்கவில்லை என்று பல கேள்விகளை யோசித்த பிறகு கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் என்பதை கண்டுபிடித்தார். அதே போல உலகம் உலகம் என்று ஜனங்கள் பேசினாலும் கூட அந்த உலகம் எப்படி பூகோள ரீதியாக இருக்கும் என்று யாரும் நினைக்கவில்லை. ஆனால் விஞ்ஞானிகள் அதை குறித்து ஆராய்ந்து அதனுடைய தகவல்களை வெளியிட்டார்கள். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட கர்த்தர் தான் உண்டாக்கின உலகம் இப்படித்தான் இருக்கிறது என்று பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே வேதத்தில் எழுதி வைத்திருக்கிறார். எனவே பூகோளம் ரீதியாக உலகம் குறித்து விஞ்ஞானம் என்ன சொல்கிறது, வேதம் என்ன சொல்கிறது என்பதை பற்றி ஆராய்ந்து பார்க்கலாம் இந்த வார வேதமும் விஞ்ஞானமும். முதலாவது வேதம் என்ன சொல்கிறது என்பதை பார்ப்போம்.
ஏசாயா நாற்பது இருபத்தி ரெண்டு கூறுகிறது, அவர் பூமி உருண்டையின் மேல் வீற்றிருக்கிறவர், அதன் குடிகள் வெட்டுக்கிளிகளைப் போல இருக்கிறார்கள். அவர் வானங்களை மெல்லிய திரையாக பரப்பி அவைகளை குடியிருக்கிறதற்கான கூடாரமாக விரிக்கிறார். இந்த வசனத்தில் உருண்டை என்ற வார்த்தையை கவனியுங்கள். கர்த்தர் பூமி உருண்டையின் மேல் வீற்றிருக்கிறவர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படியானால் பூமி உருண்டையாகத்தான் இருக்க வேண்டும். பூமியை படைத்த ஆண்டவர் நமக்கு அப்படித்தானே எழுதி வைத்திருக்கிறார். சரி, தீர்க்கதரிசியாகிய ஏசாயாவை பற்றி சில விஷயங்களை பார்ப்போம். சில மாதங்களுக்கு முன்பு தீர்க்கதரிசி வின்சென்ட் செல்வகுமார் ஐயா அவர்களுடைய செய்தியை கேட்டுக்கொண்டிருந்தேன். அதில் அவர்கள் கூறும்போது தீர்க்கதரிசிகளில் பல வகைகள் உண்டென்று குறிப்பிட்டிருந்தார். அதாவது சில தீர்க்கதரிசிகள் வார்த்தைகளை உரைப்பார்கள். உதாரணமாக ஏசாயா, எரேமியா போன்றோர். இன்னும் சில தீர்க்கதரிசிகள் வல்லமையை வெளிப்படுத்துவார்கள். உதாரணமாக தீர்க்கதரிசியாகிய மோசே, எலியா, எலிசா போன்றோர். ஆனால் தீர்க்கதரிசியாகிய மோசே வார்த்தையும் உரைத்தார், வல்லமையையும் வெளிப்படுத்தினார். எனவே இதில் தீர்க்கதரிசியாகிய ஏசாயா வார்த்தையை உரைக்கும் வகை என்பது நமக்கு புரிகிறது. இவர் வாழ்ந்த காலம் கிமு எழுநூறாம் ஆண்டு. எனவே ஏசாயாவால் முன்னுரைக்கப்பட்டு நாம் வாசித்த இந்த வசனங்கள் சுமார் இரண்டாயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பே கூறப்பட்டிருக்கிறது என்பது நமக்கு நன்றாக விளங்குகிறது. சரி, விஞ்ஞானத்தின் கண்ணோட்டம் என்ன? அதையும் சற்று பார்ப்போம். பண்டைய கால மனிதர்கள் பல நூற்றாண்டுகளாக பூமியின் வடிவம் குறித்து தவறான கருத்துக்களை கொண்டிருந்தார்கள். குறிப்பாக எகிப்தியர்கள் மற்றும் பாபிலோனியர்கள் பூமி தட்டையாக உள்ளது என நம்பினர். அவர்கள் நம்பிக்கை இவ்வாறு இருக்க, கடலில் பயணம் செய்தால் உலகத்தின் விளிம்பில் விழுந்து விடுவோம் என பயந்தார்கள். எனவே அந்த காலத்தில் பூமி உருண்டை என்று யாரும் நம்பவில்லை என்பது தெரிகிறது. பின்னர் விஞ்ஞானிகள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் கழித்துதான் பூமி உருண்டை என்று கண்டுபிடித்தனர். கிமு ஆறாவது நூற்றாண்டில் பித்தகோரஸ் பூமி உருண்டை என்று கூறினார். பின்னர் போர்ச்சுகல் நாட்டை சேர்ந்த மெகலன் கடல் வழியாக ஆயிரத்தி ஐநூற்றி பத்தொன்பது முதல் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டு வரை உலகை சுற்றி வந்தார். அவர் ஆரம்பித்த இடத்திற்கே திரும்பியதால் பூமி உருண்டை என்பது நமக்கு புரிகிறது. ஆனால் இதில் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், பூமி உருண்டை என்பதை நிரூபிப்பதற்காக மெகலன் தன்னுடைய பயணத்தை துவக்கவில்லை. மாறாக அவர் மசாலாவை கண்டுபிடிக்கத்தான் இந்த கடல் பிரயாணத்தை துவக்கினார். என்னது, மசாலாவையா? இதுதான் நம்ம வீட்டு பக்கத்துல மளிகை கடையிலே கிடைக்குதே, இதை கண்டுபிடிக்கவா நாடு விட்டு நாடு செல்ல வேண்டும் என்று நீங்கள் ஆச்சரியமாக நினைப்பது எனக்கு நன்றாக புரிகிறது. அதை பற்றி சில சுவாரஸ்யமான தகவல்களை சொல்லுகிறேன், கேளுங்கள். பதினைந்து மற்றும் பதினாறாவது நூற்றாண்டுகளில் ஐரோப்பாவில் மசாலா பொருட்களுக்கு மிகப்பெரிய தேவை இருந்தது. குறிப்பாக லவங்கம், ஜாதிக்காய், மிளகு, பட்டை போன்றவைகளுக்கு. இவை பெரும்பாலும் இந்தியாவிலும் கிழக்கு ஆசியாவிலும் மட்டுமே கிடைத்தன.
அந்த காலத்தில் ஐரோப்பாவில் உணவுகளை பாதுகாக்கவும் சுவைக்கவும் மசாலா மிகப்பெரிய தேவையாக இருந்தது. மேலும் மசாலா மருந்து தயாரிப்பிலும் பயன்படுத்தப்பட்டது. ஒரு பை லவங்கம் கூட தங்கத்துக்கு சமானமான மதிப்பு கொண்டிருந்தது. அவற்றை அடைய அரபு வியாபாரிகள் மிகவும் ஆர்வம் காட்டினார்கள். இதனால் நேரடி கடல் பாதை கண்டுபிடிக்க வேண்டும் என்ற அவசியம் இருந்தது. மெகலன் மேற்கு திசையில் சென்று ஆசியாவை அடையலாம் என்று நினைத்தார். அவர் போர்ச்சுகீசியராக இருந்தாலும் கூட போர்ச்சுகீசியர்கள் அவரது திட்டத்தை ஏற்கவில்லை. ஆனால் ஸ்பெயின் மன்னரோ அவரது யோசனையை ஏற்று அவருக்கு சில கப்பல்களை கொடுத்து அனுப்பினார். இவ்வாறு மெகலன் லவங்கப்பட்டையை கண்டுபிடிக்கிறேன் என்று லாவகமாக சில கப்பல்களை வைத்துக்கொண்டு சுற்றுப்பிரயாணம் செய்து அவர் துவக்கிய இடத்திற்கே திரும்பி வந்ததால் பிற்காலத்தில் இவருடைய பிரயாணம் உலகம் உருண்டை என கண்டுபிடிக்க மிகவும் உதவியாக இருந்தது. பின்னர் இருபதாம் நூற்றாண்டில் விண்வெளி புகைப்படங்கள் பூமி உருண்டை என்பதை உறுதிப்படுத்தின. அப்படியானால் நாம் நிகழ்ச்சியில் எப்போதும் சொல்வது போல பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாக வேதத்தில் சொல்லப்பட்ட விஷயங்களைத்தான் பின் நாட்களில் விஞ்ஞானிகள் கண்டறிந்து நமக்கு சொல்கிறார்கள். உலகம் உருண்டை என்று நமக்கு முன்னுரைத்த அந்த வசனத்தை மீண்டும் நினைவு கூர்வோமா? ஏசாயா நாற்பது இருபத்தி ரெண்டு கூறுகிறது, அவர் பூமி உருண்டையின் மேல் வீற்றிருக்கிறவர், அதன் குடிகள் வெட்டிக்கிளிகளைப் போல இருக்கிறார்கள். அவர் வானங்களை மெல்லிய திரையாக பரப்பி அவைகளை குடியிருக்கிறதற்கான கூடாரமாக விரிக்கிறார். வேதம் சத்தியம், சமூலமும் சத்தியம். மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். வணக்கம்.